Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், சூப்பராக வெத்தலை கொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து வெத்தலை கொடியெல்லாம் பதியம் போட்டு வச்சேன். பதியம் போட்ட வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ பதியம் போட்ட செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கிட்டத்தட்ட நம்ம செடியெல்லாம் பதியம் போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் மந்த்துக்கிட்ட ஆகுது. இந்த ஒன் மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயில் பார்த்திங்களா? அந்த வெயிலில் வந்து அந்த செடியெல்லாம் வருமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், இப்போ நான் பதியம் போட்டதை வந்து நான் ஒன்று ஒன்றா வந்து கட் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்கள். நம்ம வந்து வெத்தலை கொடி வந்து இது நம்ம இதுக்கு வந்து நம்ம நிறையவே நம்ம வந்து அப்பப்போ பதியம் போட்டிருக்கோம். ஒரே ஒரு செடி தான் நான் வாங்கி வச்சேன். அதுலேருந்து அடிக்கடிக்கு நான் வந்து நிறையா பதியம் போட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுத்துருக்குறேன். இங்கே யாரெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்களோ, என் பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு செடியும் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அட்டகாசமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நானே ஒரு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது வெத்தலைலாம் வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்காது. நம்ம வந்து வெத்தலைக்கு மட்டும் கொஞ்சம் நிழல் பகுதி தேவைப்படும். அதே மாதிரி தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கணும், ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். அது நல்லா வளர்ந்து வரும். பாருங்கள், செவுத்து ஓரத்தில் சைடில் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நம்ம கயிறு எதனா கட்டி விடணும், இல்லைன்னா செவுத்து மேலே எதனா ஏற்றி விடணும். அப்போ அப்படி விட்டோம்னா நான் சூப்பராக நல்லா வளர்ந்து வரும். வெத்தலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு பூஜைக்கெல்லாம் நமக்கு நிறையா தேவைப்படும் அப்படின்றதுனாலே நான் நிறையா என்ன பண்ணுறேன்னா பதியம் போட்டு போட்டு யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களாம் கொடுத்துட்ருக்குறேன். எங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு நாலஞ்சு தொட்டில் வந்து நான் வெத்தலை கொடியை வளர்த்துட்ருக்குறேன். அதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பால்கனியில் வந்து வச்சுருக்கிற ரெண்டு செடி, அது நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. ஒவ்வொரு செடியுமே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இது வந்து நம்ம ரொம்ப வெயிலில் வந்து நம்ம பதியம் போடக்கூடாது. கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும்போது தான் பதியம் போடணும். இதே நீங்கள் ஆடி மாதம் போட்டால் நல்லா இன்னும் சூப்பராக வந்து உங்களுக்கு பதியம் நல்லா வளரும், செடி நல்லா வளர்ந்து வரும். இப்போ வெயிலில் கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் வந்து இது தப்பிச்சு நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு பதியம் போட்ட செடி வந்து இப்போ அடுத்த தொட்டிலையும் அப்படியே போய் வேர் படிஞ்சு அதுவும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதையும் கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு அந்த தொட்டிலையும் ஒரு செடியாக வந்து உருவாயிடும். எங்கெங்கெல்லாம் வந்து வேர் அது அப்படியே வந்து கொஞ்சம் ப இது பண்ணுதோ நமக்கு அங்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் மண் போட்டு விட்டோம்னா அது அழகாக சூப்பராக நம்ம வந்து ஒரு செடியை உருவாக்கிக்கலாம். பாருங்க, வந்து ஒரு எட்டு கவரில் வந்து நான் பதியம் போட்டேன். அதில் ஒன்றே ஒன்று தான் வந்து கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள். எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நம்ம தொட்டி வேறு மாற்றி நம்ம வச்சுக்கலாம். உடனே நம்ம வந்து மாற்றி வைக்க தேவையில்ல. ஒரு டூ டேஸ் வந்து நம்ம அப்படியே வச்சுருவோம். கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தொட்டி மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், திருப்பி நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு தொட்டியில் வந்து நான் இப்போ அஞ்சு கவரில் திருப்பி நான் பதியம் போட போகிறேன். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட போடுறேன், ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்த செடியெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சூப்பராக வந்து நானே பதியம் போட்ட செடி எல்லாமே சூப்பராக நல்லா வளர்ந்து வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து ஈஸியாக வந்து வீட்டிலேயே பதியம் போடலாம். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக வளர்ந்து வர செடி தான்.
இந்த வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம வந்து ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Thank you friends, thank you for வாட்சிங்.